Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னாக்கா மீன் வறுவல் தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். இது நாங்கள் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோம், வேற எதுவுமே போடலை. பாருங்க, கட்லா மீன் 2 கிலோ எடுத்திருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, மல்லித்தூள். இது வந்துட்டு நான் வீட்லேயே அரைச்சி வச்ச மல்லித்தூள். இது இவ்வளோதான் நான் போடுவேன், வேறு எதுவும் இதில் போட மாட்டேன். வாங்க, இப்போ மசால் போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வாங்க போகலாம். காய்ஸ், இப்போ பாருங்க, மீன் வந்துட்டு நல்லா கழுவி உப்பு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்துட்டு நம்ம மசால் போட்டுக்கலாம். தேவையான பொருள் போட போகிறோம். பாருங்க, மஞ்சள் வந்துட்டு இங்கே பாருங்க, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்துட்டு 2 ஸ்பூன் போடுங்க. உங்களுக்கு காரம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. சீரகத்தூள் வந்துட்டு 1 ஸ்பூன் போடுங்க. மிளகுத்தூள் அது 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு 1 ஸ்பூன் போட்டுருங்க. உப்பு வந்துட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
இரு இரு இரு. ஆ,
உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள், இது வந்துட்டு நாங்கள் வீட்டிலே நாங்களே அரைச்ச மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஆர்டர் வந்தால் என்ன சொல்லணும்?
காய்ஸ், இப்போ பாருங்க, அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கலாம். தண்ணியும் தெளிக்கலாம், எண்ணெயும் ஊற்றி பிணையலாம். எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சாக்கா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க. அப்புறம் நான் வந்துட்டு இந்த மீன் உங்களுக்கு மீன் வாங்கி மசால் போட்டு தரணுன்னாக்கா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எந்த மீனாக இருந்தாலும் ஓகே, நாங்கள் நல்லா உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி உங்களுக்கு இந்த மாதிரி மசால் போட்டு நாங்கள் கொடுத்துருவோம். ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு நாங்கள் அந்த மீன் வாங்கி ரெடி மறுநாள் உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு நாங்கள் போட்டு அனுப்பி வைப்போம். இப்போதைக்கு நாங்கள் கோயம்புத்தூரில் மட்டும்தான் இந்த இதை பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்க, பாருங்க கைஸ், இப்போ இந்த மசால் பாருங்கள், இப்போ இந்த லெவலில் இருக்குது. இது வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே இப்படி தான் மசால் போடுவோம். உங்களுக்கு வந்துட்டு மீன் இந்த மாதிரி மசால் போட்டு கொடுக்குறதுனாலும் நாங்கள் கொடுப்போம். மீனுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வரும் காய்ஸ். இது உங்களுக்கு நான் ஒரு நாள் முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னாக்கா நாங்களே வாங்கிட்டு வந்து கழுவி உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி மசால் போட்டு கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னாக்கா உங்களுக்கு குழம்புக்கு நீங்களே மசாலா போட்டுக்கிறீங்க அப்படின்னாக்கா கழுவி க்ளீன் பண்ணி நாங்களே கொடுத்துருவோம். மத்தி மீன் எந்த மீனாக இருந்தாலும் ஓகே, நாங்களே கழுவி க்ளீன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். குழம்பு வச்சு கொடுக்குறதுனாலும் நாங்கள் வச்சு கொடுத்துருவோம் கைஸ். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மசால் போட்டு இது பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு நம்பர் தரேன், அப்புறம் ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு நம்பர் நான் தரேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா சொல்லுவாங்க என்னென்ன ரேட்டு வருது நல்லா சொல்லுவாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாங்க. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் ஊறினா தான் இது வந்துட்டு நமக்கு மசாலா டேஸ்ட், மீன் வந்துட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வறுத்து காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், நான் மீனை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா 3 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் அடுப்பு பற்ற வச்சு, இப்போ அடுப்பு பற்ற வச்சு நான் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இப்போ மீனை போட போகிறேன். ஓகே, போதும். இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். அடுப்பு வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைஸ் இப்போ பாருங்க, மீனை திருப்பி போட்டுக்கலாம். கைஸ் இப்போ நல்லா வேகட்டும், சரிங்களா? வெந்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கைஸ் இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இது எண்ணெயை வடித்து எடுக்கிறேன். எடுத்து உங்களுக்கு பிளேட்டில் போட்டு காட்டுறேன். ஓகே, ஓகே காய்ஸ், இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ பிளேட்டில் போட்டாச்சு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. அப்புறம் யார் மசாலா போட்டு மீனை நாங்கள் கழுவி வறுக்கிற மசாலா போட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? நீங்கள் கேட்டிங்கனாக்கா கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். அப்புறமா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கனாக்கா உங்கள் அட்ரஸ்க்கே நாங்கள் அனுப்பி வச்சுருவோம். எதுவும் எங்களுக்கு ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் சொல்லுங்கள் காய்ஸ். சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் போய் வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து கழுவி உங்களுக்கு நான் போட்டு தருவேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.